மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மற்றற்ற மகிழ்ச்சி. யாரெல்லாம் அஸ்வஸ்மைக்கு முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். Not selected for Aswesuma என்று சொல்லி உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கலாம். அல்லது இதுவரைக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி தெரியாமலுக்கும் நீங்கள் இருக்கக்கூடும். அதே மாதிரி முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்கள் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டிருந்தாங்க, அவங்களும் வந்துடுச்சு. ரெண்டாம் கட்டத்திலையும் விண்ணப்பம் போடாமலுக்கு தவறியவர்கள் முதலாம் கட்டத்திலையும் அப்ளிகேஷன் போடலை, ரெண்டாம் கட்டத்திலையும் அப்ளிகேஷன் போடலை, அவ்வாறானவர்களுக்கும் அதே மாதிரி யாரெல்லாம் முதலாம் கட்டத்தில் விண்ணப்ப படிவம் போட்டு நீங்கள் தெரிவாகி அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வீடியோவாக நான் இதை கருதுகின்றேன். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இருப்பின் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் முழு பூரண தகவலும் கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் முதல் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டு நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துடுச்சு ஒரு மீண்டும் ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்று தந்திருக்கிறாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்ணப்படுத்தி அதனை நீங்கள் சரியாக கொடுத்தீர்களேயானால் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு ஒன்று வழங்கப்பட காத்திருக்கிறதுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி யாரும் இதுவரைக்கும் விண்ணப்ப படிவம் போடாதவர்கள், அதாவது 5ஆம் இலக்கம் காட்டப்பட்டவர்களாக இருக்கட்டும், அப்ளிகேஷன் ஃபார்மே போடாதவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கும் வந்துடுச்சு மீண்டும் ஒரு முறை கால அவகாசம் தந்திருக்காங்க விண்ணப்ப படிவத்தை போட்டுக்கொள்வதற்காக. ஆகவே நீங்களும் வந்துடுச்சு விண்ணப்ப படிவத்தை போட்டுக்கொள்ள கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் இதுவரைக்கும் விண்ணப்ப படிவம் போடலையோ அதே மாதிரி விண்ணப்ப படிவம் போட்டு ஹேஸ் 5ஆம் இலக்கம் காட்சிப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தால் நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்துடுச்சு என்ன சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது, அதில் என்னென்ன தகவலை கூறியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இரண்டாம் கட்டத்துக்கு வந்துடுச்சு யாரெல்லாம் விண்ணப்ப படிவத்தை போட தவறுனீங்களோ, அதே மாதிரி முதலாம் கட்டத்திலையும் விண்ணப்ப படிவத்தை யாரெல்லாம் போடுறதுக்கு தவறுனீங்களோ உங்களுக்கான ஒரு சுற்றறிக்கையையும், அதே மாதிரி யாரெல்லாம் முதலாம் கட்டத்தில் விண்ணப்ப படிவம் போட்டு உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டு நீங்கள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்களை நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி நிராகரிக்கப்பட்டிருந்ததோ உங்களுக்கான ஒரு தகவலை தான் இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கை வந்துடுச்சு சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திற்காக வழங்கப்பட்ட ஒரு சுற்றறிக்கை தான். இதில் என்ன கூறியிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம விரிவாக பார்க்க போனோம்னு சொன்னால், இதில் தலைப்பை போட்டிக்கிறாங்க, அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு வழங்கும் திட்டத்திற்கான இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான மேலதிக சலுகை காலத்தை வழங்குதல் என்று சொல்லித்தான் தலைப்பு போட்டிக்கிறாங்க.
அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டு தற்போது சுமார் 4,55,000 விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டத்திலோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க மேலதிக கால அவகாசத்தை வழங்குவதற்காக அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி 2024 11ஆம் மாதம் 25ஆம் திகதி முதல் 2024 12ஆம் மாதம் 2ஆம் திகதி வரையான காலத்தினுள் இதுவரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காதவர்களுக்கு பிரதேச செயலகங்களில் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக இங்கு இரண்டாம் கட்டத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்ட படிவத்தையே பயன்படுத்தி தேவையான விண்ணப்பங்களை அச்சிட்டு உரிய முறைமையின் கீழ் தேவையானவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்தல் வேண்டும் சொல்லி குறிப்பிட்டீங்க. அதாவது யாரெல்லாம் முதலாம் கட்டத்திலும் இரண்டாம் கட்டத்திலும் விண்ணப்பங்கள் போடலையோ அவங்களுக்கு இரண்டாம் கட்டத்தில் வந்த விண்ணப்பத்தையே அச்சிட்டு கொடுங்க. அந்த விண்ணப்பத்தை பூர்ணப்படுத்தி பிரதேச செயலகத்தில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான விண்ணப்பங்கள் பூர்ணப்படுத்தப்படும் சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விண்ணப்பங்கள் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்த்து ஏற்றுக்கொள்ளுமாறும் விண்ணப்பத்தின் முடிவில் காணப்படும் பெற்றுக்கொண்டதற்கான பகுதியினை பூர்த்தி செய்து அதனை விண்ணப்பதாரருக்கு வழங்குவதற்கான ஆலோசனைகளை தங்களது உத்தியோகத்தர்களுக்கு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விண்ணப்பங்களில் தகவல்களை IWMS முறைமையில் உள்ளிடப்படும் செயற்பாடு இதே காலப்பகுதியினுள் முடிக்கப்பட வேண்டும் என்பது அவசியமானதாகும். இதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான விண்ணப்ப படிவம் வந்துடுச்சு பாருங்க, எப்படி இருக்கும்னு சொன்னால் இதே மாதிரி தான் உங்களுக்கான விண்ணப்ப படிவம் இருக்கும். பாருங்க, இது ரெண்டாம் கட்ட விண்ணப்ப படிவம் தான் இது. பாருங்க, அஸ்வெசும மாதிரி விண்ணப்ப படிவம் இரண்டாம் கட்டம்னு போட்டிக்கு இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் பூர்ணப்படுத்தணும். இதில் பூர்ணப்படுத்துறது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்க புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் வந்துடுச்சு இன்னைக்கிற பகுதியில் எதுவுமே எழுதக்கூடாது, கவனமாக நீங்கள் இதில் இருந்து கொள்ள வேண்டும். அதில் ஏற்கனவே விண்ணப்பதாரிக்கு அல்லது குடும்ப உறுப்பினருக்கு QR குறியீடு எச்சிலக்கம் உள்ளதான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பதாரிக்கு உங்களுக்கு QR code இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இப்போ யாரெல்லாம் விண்ணப்ப படிவம் போட்டாங்களோ அவங்களுக்கு QR code ஒன்று இருக்கும், ஒரு துண்டு ஒன்று கொடுத்திருப்பாங்க. அந்த QR code இருந்துச்சுட்டு சொன்னால் ஆம்டு நீங்கள் இதில் போடணும். அப்படி இல்லாதவர்கள் இப்போ முதலாம் கட்டத்திலும் இரண்டாம் கட்டத்திலும் விண்ணப்பமே போடாதவங்களுக்கு QR கோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் இந்த பகுதியை விட்டுட்டு அல்லது இந்த இல்லைங்கிறதுக்கு ஒரு பாஸ் அடையாளத்தை போட்டுட்டு கீழே இருக்கிறத நீங்கள் பூர்ணப்படுத்தி கொள்ள வேணும். பாருங்கள், இதில் முழுமையான உங்களுடைய தகவலை யார் வீட்டில் விண்ணப்ப படிவம் போடுறதில்ல சரியாக நீங்கள் பூர்ணப்படுத்தணும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் எத்தனை அங்கத்தவர் இருக்காங்களோ அவர்களுடைய பேர்களை இதில் பூர்ணப்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் அஸ்வெசும கொடுப்பன இப்போ உங்களோட வீட்டில் உங்களோட தாயும் தந்தையும் அஸ்வெசும கொடுப்பனை எடுத்துக்கொண்டு வருவர்களாக இருந்தால் நீங்கள் இப்போ பிள்ளைகள் விண்ணப்பிக்க போறீர்களாக இருந்தால் உங்களுடைய பேரை மட்டும்தான் போடணுமே தவிர உங்களோட தாய் தந்தையருடைய பேரை இதில் நீங்கள் உட்செலுத்த கூடாது. உங்களுடைய கையொப்பத்தை விட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுடைய உத்தியோகத்தர் வந்துடுச்சு பூர்ணப்படுத்தி இதை உங்களுக்கிட்ட தருவாங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்தவங்க கிட்ட இந்த துண்டை தருவாங்க. இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு வந்தீங்கன்னா சரி. இதைத்தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் சரியாக பூர்ணப்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த துண்டையும் அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லி உத்தியோகத்தருக்கு அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆதலால் நீங்கள் இந்த விண்ணப்ப படிவத்தை சரியாக பூர்ணப்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதனை பெற்றுக்கொள்கின்ற விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்கின்ற உத்தியோகத்தரும் சரியாக அவர்களுடைய விண்ணப்பங்கள் வந்திருக்கிறதாங்கிறத கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையில் யாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேசிய அடையாள அட்டை ஏற்கனவே விண்ணப்ப படிவத்தில் இருக்கிறதாங்கிறதையும் ஒரு தடவை மீள்பரிசீலனை செய்வது மிகவும் சால சிறந்தது என்று சொன்னால் முந்தைய பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இப்போவே முன்கூட்டியே அமையுங்கிறதையும் நம்ம உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே மாதிரி பாருங்க, இந்த ரெண்டாம் கட்டத்துக்கும் முதலாம் கட்டத்துக்கும் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போடலையோ அவங்க இதில் கவனமாக இருக்க வேண்டும். விண்ணப்பம் படிவத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் யார் தகவல் இதில் உட்செலுத்துறீங்களோ அவருடைய தேசிய அடையாள அட்டையை நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். விண்ணப்பம் போடுறவருக்கும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் இருக்கணும். அதே மாதிரி தேசிய அடையாள அட்டையும் இருக்கணும். அப்போதான் அவருக்கு வந்துடுச்சு விண்ணப்பத்தை போடலாம். அதே மாதிரி அவருடைய வங்கி கணக்கையும் ஆரம்பிப்பதற்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வங்கி கணக்கு திறப்பதில் பாரிய ஒரு சிக்கலை அது உண்டு பண்ணக்கூடும். அதனால் யாருடைய தேசிய அட்டை இலக்கத்தெல்லாம் நீங்கள் இதில் எழுதுறீங்களோ அவருடைய தேசிய அட்டை இலக்கத்தை நீங்கள் ஒரு தடவை என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்களுடைய QR பட்டியலில் இருக்காங்கிறத நீங்கள் HH reference நம்பருக்குள்ளே போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே யாருடைய விண்ணப்பத்தில் இருக்காரா இல்லையாங்கிறதையும் நீங்கள் மீள்பரிசீலனை செய்து கொள்ள உங்களுக்கும் விண்ணப்பம் போடுறவருக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். அவ்வாறு நீங்கள் பரிசீலனை செய்து இந்த விண்ணப்பத்தை நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமலுக்கு சீராக உங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ள படுங்கிறதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இந்த ரெண்டாம் கட்டத்திலையும் சரி முதலாம் கட்டத்தில் சரி நிறைய பேர் விண்ணப்பம் போட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஏராளமான விண்ணப்பங்கள் கேஸ் 5ஆம் இலக்கம் காட்டப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. அது எவ்வாறுன்னு சொன்னால் இதுலேயே அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க பாருங்க, முன்னர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆனால் முறைமையினுள் சேர்க்கப்படாத விண்ணப்பங்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தினுள் அவற்றை முறைமையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் தொடர்பாக 2024 டிசம்பரில் எண்ணீட்டு பணி தொடங்கப்பட உள்ளதனால் டிசம்பர் 2ஆம் தேதிக்குள் இந்த நடவடிக்கை யாவும் முடிக்கப்பட வேண்டியது மிக அவசியமானதாகும். அதாவது டிசம்பர் 2ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷனையும் வாங்கிக் கொள்ளணும், அதே மாதிரி ஆன்லைன்லையும் நீங்கள் பூர்த்தி செய்து இருக்கணுங்கிறது தான் அவங்க இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மலையக தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த வீடுகளில் லைன் ரூம் வசிக்கும் குடும்பங்களை கருத்தில் கொண்டால் இடப்பற்றாக்குறையால் அதிக குடும்பங்கள் வசிக்கும் நிலை காணப்படுகிறது. அதாவது ஒரு வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறத மலையக மக்கள் இருக்கிறாங்க என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒன்றாக சமைத்து தன்னை கவனித்துக் கொள்ளும் உறுப்பினர்களை கொண்ட குடும்பமாக இல்லாமல் அவ்வாறான தோட்ட வீடுகளில் உள்ள குடும்பங்களினை தனித்தனி குடும்பமாக விண்ணப்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என அமைச்சரவை தீர்மானம் வழங்கியுள்ளது. எனவே இந்த விடயத்தினை தோட்டப்பகுதி வீடுகளை மட்டுமே கருத்தில் எடுத்து செயலாற்ற வேண்டும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது முதலாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டாங்க, ஒரு வீட்டிலேயே பல குடும்பங்கள் இருக்கும். ஆனால் அந்த பல குடும்பங்களில் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா தாய் தந்தை அதாவது பிள்ளைகள் அவர்கள் திருமணம் முடித்து வேறாக இருந்தாலும் அவர்களுடைய பெயரையும் உள்வாங்கி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க காணக்கூடியதாக இருந்தது. அதாவது நிறைய பேருக்கு கேஸ் 5ஆம் இலக்கம் காட்டப்பட்டு 2 விண்ணப்பத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி நிராகரிச்சிருந்தாங்க. அதில் ஒரு விண்ணப்பத்தை ரத்து செய்து ஒரு விண்ணப்பத்தில் காசு எடுக்கிறவங்களும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வாறானவர்களுடைய கொடுப்பனவுகள் எல்லாம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவ்வாறு உங்களுடைய கொடுப்பனவும் இடைநிறுத்தப்பட்டிருக்குமே ஆனால் நீங்களும் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கான இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தில் நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை போட்டுக்கொள்ள உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. ஆதலால் யாரெல்லாம் கேஸ் 5ஆம் இலக்கம் காட்டப்பட்டு உங்களுடைய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டிருந்தாலோ நீங்கள் இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தை நீங்கள் பூர்ணப்படுத்தி நீங்கள் கொடுத்துக்கொள்ள முடியும். அவ்வாறு அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள தவறினால் இந்த விண்ணப்ப படிவத்தை நினைக்கிற சுற்றறிக்கை அவர்களிடம் நீங்கள் காண்பித்தீர்களேயானால் அவர்கள் அதற்கான மறுப்பு எதுவும் தெரிவிக்க வாய்ப்பு அளிக்க இடம் அளிக்காதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவ்வாறு அவர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள படமாட்டது, நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டுட்டீங்கன்னு சொல்லி உங்களை விரட்டி அடிக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுமாக இருந்தால் நீங்கள் இந்த சுற்றறிக்கையை காட்டலாம். இந்த சுற்றறிக்கை உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி இதை தமிழும் சரி உங்களுக்கு ஆங்கிலத்தில் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் சிங்களத்திலையும் ஆங்கிலத்திலையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நேரும் இந்த இடத்துல இந்த சுற்றறிக்கை நீங்கள் காட்சிப்படுத்தி உங்களுக்கான இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யாரெல்லாம் இதுவரைக்கும் விண்ணப்ப படிவம் போடாமல் இருக்கும், விண்ணப்ப படிவம் போட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்ப படிவம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லியும் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டவர்கள் அந்த விண்ணப்ப படிவத்தினை பூர்ணப்படுத்தி நீங்கள் உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திட்டம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. அதே மாதிரி இந்த விண்ணப்ப படிவம் தேவையானவர்கள் எமது டிஸ்கிரிப்ஷன்லையும் அல்லது கமெண்ட்ஸ்லையும் நம்ம வச்சிருக்கிறோம். அதனை நீங்கள் டவுன்லோட் செய்து உங்களுடைய போட்டோ பிரதி பண்ணும் கடைகளில் கொடுத்து அதை லீகல் சைஸில் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது முழு வடிவமாக கிடைக்கும். அல்லது நீங்கள் A4 சைஸில் எடுப்பீர்களேயானால் அந்த விண்ணப்ப படிவம் இரண்டாக கட் பண்ணப்பட்டு ஒரு அரையும் குறையுமாகத்தான் உங்களுக்கு அது வரும். ஆகவே நீங்கள் பிரிண்ட் செய்பவர்கள் லீகல் பேப்பரில் A4 விட கொஞ்சம் பெரிய பேப்பரில் பிரிண்ட் செய்து அதனை பூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே அதில் நீங்கள் மிக முக்கியமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி யாரெல்லாம் முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்ப படிவம் போட்டு இதுவரைக்கும் நீங்கள் எந்த தகவலும் இல்லாமல் இருக்கிறவர்களாக இருந்தால், நிறைய தரம் அஸ்வெசுமைக்கு தகுதியாக இருந்து நீங்கள் அஸ்வெசும கிடைக்காமலுக்கு அல்லலப்படுகின்றவர்களாக இருந்தால், ஏராளமான கடிதங்கள் கொடுத்து நீங்கள் கலைத்தவர்களாக இருந்தால் உங்களுக்கும் ஒரு தீர்வை தான் தந்திருக்கிறாங்க. உங்களுக்காக வேண்டிய ஒரு விண்ணப்ப படிவத்தை தந்திருக்கிறாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு பூர்ணப்படுத்தணும், அதே மாதிரி அந்த என்னென்ன தகவலை அவங்க கேட்டுக்கிறாங்க, நீங்கள் எவ்வாறு என்னத்தெல்லாம் பார்த்து கொள்ளணும்னு சொல்லி நம்ம விரிவாக பின்னால் வர வீடியோவில் கூறியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் அதனை பார்த்து எவ்வாறு பூர்ணப்படுத்திக் கொள்ளணும், என்ன தகவலை நீங்கள் கொடுக்கணும் என்று சொல்லி அதனை நீங்கள் சரியாக பார்த்து உங்களுக்கான விண்ணப்ப படிவம் தேவை என்று சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் வைத்திருப்பேன் அல்லது கமெண்ட்ஸில் வைத்திருப்பேன். நீங்களும் டவுன்லோட் செய்து அதனை நீங்கள் லீகல் பேப்பரில் தான் டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். நீங்களும் லீகல் பேப்பரில் டவுன்லோட் செய்து உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திடம் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். வாங்க, உங்களுக்கான சுற்றறிக்கை என்ன சொல்கிறது, நீங்கள் எவ்வாறான விண்ணப்ப படிவத்தினை பூர்ணப்படுத்திக் கொள்ள வேண்டும் சொல்லி பார்க்கலாம்.
அஸ்வஸ்மா வந்துடுச்சு இதுவரைக்கும் கிடைக்காம முதலாங்கட்ட போட்டு இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கிறவங்க, not selected for அஸ்வஸ்மன்னு சொல்லி வந்திருக்கிறவங்க, அதே மாதிரி எந்த தகவலுமே இல்லாமலுக்கு என் ஏன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறவங்க, அவங்களுக்காக தான் இந்த சுற்றறிக்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கு. இதில் தலைப்பு என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால் பாருங்க, நம்ம இதை விரிவாக பார்ப்போம். அஸ்வஸ்ம நலமுறை நன்மைகள் கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் கீழ் முதலாம் கட்ட பயனாளிகளின் தெரிவின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைகளை முன்வைக்க சந்தர்ப்பம் வழங்குதல்னு சொல்லி தான் தலைப்பு போட்டிருக்கிறாங்க. அஸ்வஸ்ம நலமுறை நன்மைகள் கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தின் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு பயனாளிகளை முதற்கட்ட தெரிவின் பின்னர் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதாவது முதலாவதுல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அப்ளிகேஷனை போட்டாங்க. அப்படி பின்ன அப்ளிகேஷனில் நிறைய பேர் தெரிவாகாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு இதொன்று தந்தாங்க, என்னன்னு சொன்னால் மேன்முறையீடு செய்யுங்கன்னு சொல்லி. அவ்வாறும் நிறைய பேர் மேன்முறையீடு செஞ்சாங்க. தகுதி இல்லாதவங்க வந்துடுச்சு ஆட்சேபனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. நிறைய பேர் ஆட்சேபனையும் செய்திருந்தாங்க. அவ்வாறானவர்களை தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவ்வாறும் செய்திருந்தாங்க. மொத்தமாக வந்துடுச்சு 18 லட்சம் அளவிலான குடும்பங்கள் இல்லை, 18 லட்சத்திலேயும் 17 லட்சம் வரையான குடும்பங்களுக்கு அஸ்வஸ்ம கொடுப்பனை கொடுக்குறதா இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் 1 லட்சம் பேர் வந்துடுச்சு தகுதி பெறலைன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இக்கொடுப்பனவுகளுக்கான தெரிவு செயற்பாட்டில் தமக்கு பாதகம் நிகழ்ந்ததாக கருதும் நபர்களால் இச்சபைக்கு பிரதேச செயலங்களுக்கும் தொடர்ச்சியாக குறைவுகள் சமர்ப்பிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது அத்தகைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு தீர்க்கும் பொறிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் 1 லட்சம் பேர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், வெளியிட்டிருக்கிறோம்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் குறைகளை முன்வைக்க விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு அவருக்கான தீர்வுகளை வழங்குவதற்கு விசேடமானதொரு திட்டத்தை செயற்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. எனவே இதன் போது இது போன்ற குறைகளை சமைப்பதற்கான கால அவகாசம், இந்த குறைகள் முதலாம் கட்டத்தில் யாருக்கெல்லாம் அஸ்வஸ்ம கிடைக்கலையோ அவங்களுக்கு ஒரு கால அவகாசம் தந்திருக்கிறாங்க. 2024 11ஆம் மாதத்திலிருந்து 25ஆம் திகதியில இருந்து 12 மாதம் 15ஆம் திகதி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு காலத்தை நியமிச்சிருக்கிறாங்க. இக்கால அவகாசத்திற்குள்ள முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்த விண்ணப்பதாரர்களின் குறைகளை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்து அனுப்பி வைக்க வேண்டும். என்ன செய்யட்டாம், உங்களுக்கு 2024 11ஆம் மாதம் இந்த மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 12ஆம் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள என்ன செய்யட்டாம், உங்களுக்கான ஒரு விண்ணப்ப படிவம் தந்திருக்கிறாங்க. அந்த விண்ணப்ப படிவம் தான் நினைக்கிற விண்ணப்ப படிவம். பாருங்க, மனக்குறையினை சமர்ப்பிக்கும் விண்ணப்பம், அஸ்வஸ்ம நலமுறை நன்மைகள் திட்டம் முதலாவது கட்டம் நலமுறை நன்மைகள் சபை என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த விண்ணப்பத்தை அவங்கள்ட்ட திரட்டாம்னு சொல்லி தான் இதில் என்ன செஞ்சிருக்காங்க, குறியிட்டிருக்கிறாங்க. அப்போ அதன் பிறகு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பெற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களை கீழ்காணும் முறையில் வகைப்படுத்தி பின்னர் அவற்றை கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளின்படி வகைப்படுத்தி தனித்தனியாக கோப்புகளில் இட்டு வைக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களோட விண்ணப்பத்தெல்லாம் வாங்கி ஒவ்வொரு தனித்தனியாக வாங்கி வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக என்ன கூறுகிறாங்கன்னா, குறைகளின் விடய ரீதியான வகைப்பாடு. இதில் அவங்களுக்கு 4 வகையான குறைகளை சுட்டி காட்டிக்கிறாங்க. அதில் ஒன்று, விண்ணப்பங்களை கோரியதில் பாரபட்சம் அதிருப்தி காணப்படுதல், வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் போது பாரபட்சம் அதிருப்தி காணப்படுதல், தெரிவு செயல்முறை தொடர்பில் பாரபட்சம் அதிருப்தி காணப்படுதல், வேறு விடயங்களில் பாரபட்சம் அதிருப்தி காணப்படுதல். இந்த விண்ணப்பங்கள் கோருவது குறித்து நலன்புரி நன்மைகள் சபை மூலம் தேசிய ஊடகங்கள் ஊடாக பரவலாக விளம்பரம் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் பிரதேச செயலக ரீதியாக விளம்பரங்கள் செய்வதற்கும் தேவையான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி குறிப்பிட்டாங்க. இந்த விஷயத்தை பரவலாக எல்லார்ட்டையும் செல்லட்டுமாம், யாருக்கு நான் அஸ்வெசும கிடைக்கலையோ அவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆதலால் நீங்களும் என்ன செய்யலாம், இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்க, அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணி கொள்ளுங்க. மேலும் அவசியமானவர்களுக்கு முதலாம் கட்டத்திற்கான அவரது விண்ணப்பத்துடன் எண்ணீட்டின் போது அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்களை IWMS முறைமையில் சரிபார்த்துக் கொள்ள முடியும். என்ன செய்யலாம், நீங்கள் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பம் எப்படி போட்டீங்க, நீங்கள் என்னென்ன தகவல் கொடுத்தீங்கிறத இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம எவ்வாறு பார்க்குறோன்னு சொல்லிவாங்க பார்த்துக்கொள்ளலாம். பாருங்க, இப்போ நீங்கள் முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் போட்டிருப்பீங்க, ஆனால் என்ன தகவல் கொடுத்தோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமலுக்கு இருக்கும், நீங்கள் மறந்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கான இதுவும் மன இது குறை இது அப்ளிகேஷனும் வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் தானே கொடுத்தீங்க, பூர்ணப்படுத்தினீங்க. இப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் தானே இந்த தகவலை கொடுத்துருக்கீங்க, பிழையான தகவல் என்ன கொடுத்துருக்கோம் என்று சொல்லி அவங்க உங்கள்கிட்ட கேள்விகளை கேட்கக்கூடும். அதே பட்சத்தில் நீங்கள் என்ன தகவலை கொடுத்தீங்கன்னு சொல்லி பார்க்குறேன்னு சொன்னால், அதான் இதை உங்களுக்கு அவங்க காட்சிப்படுத்துங்கன்னு சொல்லியும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு அமைவாகவே நம்ம இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். ஆகவே இதில் பாருங்கள், நீங்கள் உங்களுடைய குரோமில் வந்துடுச்சு, உங்களோட ப்ரௌசருக்கு வந்துட்டு www.wbb.gov.ikன்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் இவ்வாறு தான் உங்களுக்கு விண்டோ வேண்டும். இதில் வந்துடுச்சு, நம்ம முன்னால் பார்த்தோம், வந்துட்டு அப்பீலை பார்த்தோம், இதில் தான் பார்த்தோம். இதில் அப்பீல் பார்க்குறதா, அதே மாதிரி நம்மளுக்கு கொடுப்பனை வந்திருக்கிறாங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம தெரிவு செய்யப்பட்டிருக்கோமா இல்லையாங்கிறதையும் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்கள், இதில் பாருங்கள், ஹவுஸ் ஹோல்டு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கு தானே, இதை நீங்கள் டைப் பண்ணீங்க, இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு வரும். இதில் நீங்கள் உங்களுடைய QR கோடு இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுடைய தேசிய நம்பரையும் வந்துடுச்சு நீங்கள் இதில் போட்டுட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு இவ்வாறு இப்படி காட்சிப்படுத்தப்படும். இது வந்துடுச்சு ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒருத்தருடைய விவரம் தான். தெரிவு செய்யப்படாதவருடைய விவரம் வந்துடுச்சு இதில் செலக்டட் கேட்டகரியில் எப்படி இருக்கும்னு சொன்னால் not selected for அஸ்வஸ்மெண்ட் சொல்லி இதில் எழுதியிருப்பாங்க. ஆகவே நினைக்கிற அப்பீலுங்கிற இடத்துல உங்களுக்கு நீங்கள் அப்பீல் போட்டிருந்தாலும் இதில் உங்களுக்கு என்ஏன்னு தான் காட்டும். அதை அப்பீல் பார்க்குறத நீங்கள் முன்னுக்கு பார்த்துட்டோம், அந்த நம்பர் அவ்வாறு இருக்கும் ஏனால் நீங்கள் அப்பீல் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தம். இது ஒப்ஜெக்ஷனுங்கிறது நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையில்லாத விஷயம். சிலருக்கு அதனால் பாருங்கள், இப்போ உங்களுடைய தகவலை பார்த்துக்கொள்ளணும்னு சொன்னால் இதில் கீழே நீங்கள் கீழ் நோக்கி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்களை இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பாருங்கள், அவங்களுடைய QR கோடு இலக்கம், அதே மாதிரி அவங்களுடைய பேர் விவரங்கள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தினுடைய அங்கத்தவர் இலக்கத்தையும் இதில் போட்டிருப்பாங்க. இதில் பாருங்கள், எஜுகேஷன் கல்வி மட்டம்னு சொல்லி போட்டுட்டு number of family member not having OL passed OL. இதில் என்னென்னு சொன்னால் இதுக்கு அர்த்தம் யாரெல்லாம் ஓஎல்ல தகமையில் சித்தி அடையாமல் இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறது தான் இது. இந்த குடும்ப அங்கத்தவரில் 3 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் ஓஎல் பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்பர் ஆஃப் சில்ட்ரன் 5 தொடக்கம் 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்து ஸ்கூலுக்கு போகாமலுக்கு இருக்காங்க என்று சொல்லி அப்படி இருந்து அவங்களோட குடும்பத்தில் அதுக்கு வந்துடுச்சு 1ன்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ஸ் தருவாங்க. அதனால் இவர வீட்டில் அவ்வாறு ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் பாடசாலைக்கு போகிறவங்க தான். அதனால் இவருக்கு ஒரு 0ன்னு சொல்லி இது கொடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி பாருங்கள், ஆரோக்கியம் சுகாதாரங்கிறதுல வந்துடுச்சு என்னென்னு சொன்னால் number of family member suffering from long term டிசாஸ்ன்னு சொன்னால் இவங்களோட குடும்ப அங்கத்தவர் 3 பேரில் 2 பேர் வந்துட்டு நீண்ட நோயினால் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு 2 புள்ளி வழங்கப்பட்டிருக்கும். உங்கள் குடும்பத்திலேயும் இவ்வாறு இருந்து இதில் புள்ளி 0வாக இருக்குமே ஆனால் இது வந்துட்டு தவறான விண்ணப்ப படிவம்னு சொல்லி நீங்கள் கருத்தில் கொள்ள முடியும். அதே மாதிரி நீங்கள் அங்கத்தவர்களை உங்களோட ஃபேமிலியில் டிசேபிளாக அங்கவீனமாக இருந்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கணும். அவ்வாறு இதில் 0 0 காட்டப்படுமேயானால் உங்களுக்கு புள்ளி வழங்கப்படலைங்கிறத நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இது வந்துட்டு தவறான ஒரு கணக்கெடுப்புன்னு சொல்லி கருத்தில் கொள்ள முடியும். அதே மாதிரி பாருங்கள், மந்த்லி ஃபேமிலி செலவு எவ்வளோன்னு சொல்லி இதில் கேட்டுக்கிறாங்க, 13,000 சொல்லி போட்டிக்கிறாரு. அதே மாதிரி மந்த்லி ஃபேமிலி இன்கம் எவ்வளோன்னு சொல்லி கேட்கையோ 15,000 சொல்லி போட்டிக்கிறாரு. மின்சாரம் இவருக்கு வீட்டில் இல்லை, அதனால் இவர் வாடகை வீட்டில் இருக்கிறதாக குறிப்பிடுகிறாரு. அதை தொடர்ந்து இவருக்கான பாயிண்ட்ஸ்கள் வந்துட்டு பாருங்கள், ஓனர்ஷிப் ஆஃப் லேண்ட் வந்துட்டு இவருக்கு இல்லை. அதே மாதிரி விவசாய நிலங்கள் இல்லை, அவர்கிட்ட வாகனங்கள் எதுவும் இல்லை, அதே மாதிரி இவர்கிட்ட மிஷின் எதுவும் இல்லைன்றதுக்காக வேண்டி நோ நோன்னு சொல்லி போட்டிக்கிறாங்க. உங்களுக்கு எஸ்எஸ்ன்னு சொல்லி இருக்குமே ஆனால் உங்களுக்கு இதுக்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. நோ நோன்னு இருந்தால் புள்ளி வழங்கப்படும். அதே மாதிரி பாருங்கள், ownership of list one life ஸ்டாக்னு சொல்லி போட்டிருக்காங்க, அதுக்கும் அவருக்கு எதுவுமே இல்லை. டைப் ஆஃப் ஹவுசிங் வந்துட்டு டெம்பரரி தற்காலிகமான வீடுன்னு சொல்லி போட்டிக்கிறாரு. அதே மாதிரி சைஸ் ஆஃப் ஃப்ளோர் ஏரியான்னு சொல்லி இவர் 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவருக்கெல்லாம் இதுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், டொய்லெட் வந்துட்டு எவ்வாறு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு அவர் பப்ளிக் டொய்லெட்னு சொல்லி போட்டிக்கிறார். அதாவது பொதுமக்கள் போகிற டொய்லெட்லாம் அவர் எப்போதையும் போய் கொண்டிருக்கிறாராம்னு சொல்லி போட்டிக்கிறாங்க. அதனால் இவருடைய புள்ளிகள் வந்துடுச்சு பாருங்க. மொத்தமாக இவருக்கு அதிகூடிய புள்ளிகள் வழங்கப்பட்டு 15,000 கொடுப்பன இவர் எடுத்துக்கிறாரு. இதனை வைத்து நீங்களும் உங்களுக்கு என்னென்ன இதுகள் வழங்கப்பட்டிருக்கு, புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கா இல்லையா, நீங்கள் புள்ளிகள் வழங்கப்பட தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லி இந்த இது உங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விண்ணப்பத்தில் தவறு இல்லைன்னு நீங்கள் அந்த விண்ணப்ப படிவத்தில் எவ்வாறு போட்டுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம விண்ணப்ப படிவத்தில் விளங்கப்படுத்தியிருக்கிறோம். அதில் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் விண்ணப்ப படிவம் வந்துடுச்சு, எதுவுமே பூர்ணப்படுத்தாமல் எம்டியாக போயிருக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. ஆதலால் நீங்கள் உங்களும் வந்துடுச்சு, நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப படிவம் வந்துட்டு தவறுதலாக பூர்ணப்படுத்தப்பட்டது என்று சொல்லி நீங்கள் அதில் போட்டுக்கொள்ள முடியும். அந்த விண்ணப்ப படிவத்தில் நீங்கள் அதனை பார்த்துக்கொள்ளலாம். இதில் உங்களோட தகவல்களை நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு இதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதன் பிறகு பாருங்கள், நம்ம இப்போ இதை பார்த்துட்டோம். அதன் பிறகு பாருங்கள், அவரது தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது HH குறியீட்டுகளையும் உள்ளிட்டு தேவைப்படும் போது அந்த தகவல்களை எவ்வாறு பார்வையிடுவது என்பதையும் அவருக்கு தெளிவுபடுத்தல் வேண்டும்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்மளும் எவ்வாறு பார்க்கணும்னு இப்போ நம்ம பார்த்துருந்தோம். விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளும் போது விண்ணப்பத்தின் கடைசி பகுதியை பூர்த்தி செய்து விண்ணப்பதாரருக்கு பெற்றுக்கொண்டதன் அடையாளமாக வழங்கி வைப்பதற்கு விண்ணப்ப பத்திரங்களை கோப்புகளில் இட்டும் பராமரிப்பதற்கும் உத்தியோகத்தர் இதன் மூலம் தெரிவிக்க விரும்புகின்றேன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவ்வாறுன்னு சொன்னால் உங்களுடைய இந்த விண்ணப்ப படிவத்தை என்ன செய்யட்டாம்னு சொன்னால் பூர்ணப்படுத்தினதுக்கு பிறகு நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னு சொன்ன உத்தியோகத்திட்ட உங்கள்கிட்ட உத்தியோகத்தர் இதனை பூர்ணப்படுத்தி இந்த துண்டை உங்கள்கிட்ட கிழிச்சு தருவாங்க. இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு வந்தீங்கன்னா சரி. இந்த விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு பூர்த்தி சொல்கிறதுன்னு சொல்லி செய்கிறங்கிறத பார்ப்போம் பாருங்க. இந்த விண்ணப்ப படிவத்தில் பாருங்க, அடிப்படை தகவல் விண்ணப்பதாரிடம் அல்லது குடும்ப உறுப்பினரிடம் ஏற்கனவே QR குறியீடு இருக்கிறதான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஆம்னு சொல்லி இதில் போட்டுக்கொள்ளணும். ஆமெனில் உங்களோட QR இலக்கத்தை கேட்குறாங்க. இதில் உங்களோட QR இலக்கத்தை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கொள்ள வேண்டும், எழுதி கொள்ளணும். அதே மாதிரி உங்களுடைய அட்டை நம்பரை கேட்குறாங்க, அதையும் நீங்கள் இதில் எழுதி கொள்ளணும். மேன்முறையீடு செய்து இருக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம எவ்வாறு நம்மளுடைய இதை பார்க்குறேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். நம்ம மேன்முறையீடு செய்திருக்கோமா அல்லது செய்யலையாங்கிறத பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ அப்பீல் போட்டிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத உங்களுக்கு இதில் பார்த்து கொள்ளக்கூடியதுன்னு சொன்னால் எப்படி நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் இதில் பாருங்கள், குரோமுக்கு வந்து www.wbb.gov.lkன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க, சர்ச் பண்ணிங்கன்னா இவ்வாறு உங்களுக்கு ஒரு விண்டோ தோன்றும். இதில் பாருங்கள், சர்ச் ஃபார் ஹவுஸ் ஹோல்ட் அப்ளிகேன்னு சொல்லித்தானே, இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய தேசிய அடையாள இலக்கத்தையோ அல்லது உங்களுடைய QR இலக்கத்தையோ நீங்கள் கொடுத்து இதில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாருங்கள் இவ்வாறு ஒரு விண்டோ தோன்றும். இதில் பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னரைக்கு பாருங்கள் அப்பீல்னு சொல்லி இதில் நீங்கள் வந்துட்டு என்ன செஞ்சுருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏஏன்னு சொல்லி நம்பர் போட்டு சில இலக்கங்களை இதில் போட்டிருப்பாங்க. அவ்வாறு போட்டிருந்தா நீங்கள் மேன்முறையீடு செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். அவ்வாறுன்னு சொன்னால் நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் ஆம்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கொள்ளணும். அவ்வாறு இல்லாமலுக்கு இந்த அப்பீலுங்கிற இடத்துல என் குரோஸ் ஏன்னு சொல்லி போட்டிருக்குமே ஆனால் நீங்கள் மேன்முறையீடு செய்யலைன்னு சொல்லி அர்த்தம். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இல்லை என்று போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஓகே, பாருங்கள், இப்போ நீங்கள் மேன்முறையீடு செய்கிற சந்தர்ப்பத்தையும் பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் மேன்முறையீடு செய்திருந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஆம்னு சொல்லி போட்டுக்கொள்ளுங்க. அவ்வாறு மேன்முறையீடு செய்யாதவர்கள் இதில் இல்லைன்னு சொல்லி போட்டுக்கொள்ள முடியும். அதாவது பாஸ் அடையாளம் இட்டுக்கொள்ள முடியும். அடுத்தது பாருங்கள், மனக்குறை சமர்ப்பிப்பவரின் அடிப்படை தகவலை கேட்டுக்கிறாங்க. அப்போ யார் அப்ளிகேஷன் போட்டாங்களோ அவங்க இதில் உங்களுடைய முழு பெயரை இதில் எழுதி கொள்ளணும். அதே மாதிரி உங்களோட முகவரியை, உங்களுடைய அட்டை இலக்கத்தையும் இதில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஆணா பெண்ணாங்கிறத இதில் எழுதி கொள்ளுங்கள். உங்களுடைய மாவட்டத்தை கேட்டிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட பிரதேச செயலகம் எந்த ஊரில் இருக்கி என்று சொல்லி அதோட பேரை கேட்டுக்கிறாங்க. உங்களோட கிராம உத்தியோகத்தர் பிரிவு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உங்களுடைய தொலைபேசி எண்ணும் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, வேறும் தொலைபேசி எண் இருந்தாலும் அதையும் கேட்டுக்கிறாங்க. இதை பாருங்க, உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் பாரபட்சம் அதிருப்தி அடைந்ததாக உணர்ந்தீர்கள், உரிய பதிலுக்கு எதிரே புள்ளடி என அடையாளம் இடுக. இந்த பாஸ் அடையாளம் இடுக. இதைத்தான் நம்ம முன்னால் பார்த்துருந்தோம் அந்த சுற்றறிக்கையில். இந்த 4 விஷயத்தை தான் பார்த்துருந்தோம். விண்ணப்பங்கள் கோரப்படும் போதோ, அதாவது நீங்கள் எப்போ வந்துச்சு அதிருப்தி அடைஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதில் விண்ணப்பங்கள் கோரப்படும் போதாங்கிறதுக்கு நீங்கள் நேராக புள்ளடிடணும். ஆகவே நீங்கள் கிடைக்காதவங்க இதுக்கு நேராக புள்ளடிட வேண்டாம். வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் போது என்று சொல்லி இதில் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி தெரிவு செயல்முறை குறித்து என்று சொல்லி கேட்டுக்கிறாங்க. நன்மைகள் வழங்கப்படுவது குறித்து போட்டிக்கிறாங்க. வேறு காரணம்னு சொல்லி கூட்டிக்கிறாங்க. அப்போ இதில் நீங்கள் மிக முக்கியமாக இதைத்தான் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். விண்ணப்பம் கோரப்படும் போதான் நீங்கள் அதிருப்தி அடைஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் அதுக்கு பாஸ் அடையாளம் போட்டுக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் போது என்று சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதில் நீங்கள் பாஸ் அடையாளம் இட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தெரிவு செயல்முறை குறித்தும் நீங்கள் அதிருப்தி அடைந்ததாகவும் இதில் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி நன்மைகள் வழங்கப்படுவது குறித்து என்று சொல்லியும் நீங்கள் கேட்டுக்கிறாங்க. அதனால் இதுலேயும் நீங்கள் ஒரு புள்ளாடி இட்டுக்கொள்ளலாம். இது யார் இந்த 3 புள்ளாடியும் இட்டுக்கொள்ளணும்னு சொன்னால், இந்த அஸ்வஸ்மையில் not selected for அஸ்வஸ்மெண்ட் சொல்லி வந்திருக்கிறவங்க இதில் இட்டுக்கொள்ள முடியும். அதே மாதிரி சிலர் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், அஸ்வஸ்மைக்கு தெரிவு செஞ்சு பட்டிருந்து ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்து கொள்ளணும்னு சொன்னால், வேறு காரணங்கள்னு சொல்லி குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் நினைக்கிற விண்ணப்பத்தை படிவத்தில் உங்களுக்கு மேல் ஒரு ஆட்சேபனை செய்திருக்கிறதாக, அதாவது தவறான முறையில் ஆட்சேபனை செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி இதில் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதாவது தவறான முறையில் ஆட்சேபனை செய்யப்பட்டதன் காரணமாக என்று சொல்லி இந்த இதில் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதாவது ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஆனால் யாரோ ஒருத்தர் தவறுதலான முறையில் அவர் தகுதியாக இருப்பார், ஆட்சேபனை அவர் கொடுக்க தகுதி இல்லைன்னு சொல்லி சிலர் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுக்கான இதெல்லாம் வந்துடுச்சு ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி காட்சி அளிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால், இதில் தவறான ஆட்சேபனையின் காரணத்தினால் சொல்லி இதில் நீங்கள் எழுதி கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களது மனக்குறையினை சுருக்கமாக விவரிக்கும்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறைகள் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகள் இருந்தால் அதன் பிரதிகளை விண்ணப்பத்துடன் இணைக்கவும் சொல்லி குறிப்பிட்டாங்க. இப்போ உங்களுக்கு மேலதிகமாக இது இருந்து இதில் நீங்கள் புள்ளாடிட்டீங்க, உங்களுக்கு மேலதிகமாக நீங்கள் எதுவும் சொல்ல விரும்பினாலும் இதில் எழுதிக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் சுகமில்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது அங்கவீனர்களாக இருக்கலாம், அதே மாதிரி நீண்ட கால நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கலாம், உங்களோட வீட்டில் வந்துட்டு சுய தொழில் செய்கிறதுக்கு முடியாமல் இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம். அவ்வாறானவர்கள் இதில் உங்களுடைய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அதே மாதிரி இதில் உங்களுடைய கையொப்பத்தை இட்டு இவ்விடத்தை தொகுதியையும் நீங்கள் இட்டுக்கொண்டு இங்கன்னு சொன்னால் உங்களுக்கான இதை வந்துட்டு இதை அவங்க வேண்டிட்டு இந்த துண்டை தருவாங்க. இதை நீங்கள் இதை பூர்ணப்படுத்தி அவங்களுடைய உத்தியோகத்தோட முத்திரையை அடித்து தருவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான தீர்வு மிக விரைவில் வழங்கப்பட இருக்குங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த தகவல் வந்துடுச்சு நீங்கள் உங்களுக்கு முழுமையாக புரிந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் இதனை முழுமையாக பார்க்கவில்லையோ மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், முழுமையாக பார்த்து உங்களுக்கு என்ன கூறப்பட்டிருக்கிறதோ அதனை நீங்கள் சரியாக செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், உங்களுக்கான விண்ணப்ப படிவம் டிஸ்கிரிப்ஷன்லையும் அல்லது கமெண்ட்ஸ்லையும் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் செய்து உங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது உங்களுக்கு அதனை டவுன்லோட் செய்தது கஷ்டமாக இருக்குமே ஆனால் உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திடம் சென்று உங்களுக்கான விண்ணப்ப படிவத்தினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். ஆகவே கால அவகாசங்கள் சிறிய காலம், குறுகிய காலம் தான் தந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்களோ அல்லது 8 நாட்களோ உங்களுக்கு தந்திருக்கிறாங்க அவகாசம். ஆகவே உடனடியாக எல்லோரும் வந்துட்டு இதற்கான வேலைகளை செய்து கொள்ள வேண்டும் சொல்லி கூறிக்கொள்கிறேன். ஆகவே உங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்ணப்படுத்திக் கொள்ளணும், உங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை கொடுத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது வீடியோவை ஷேர் செய்யாமல் இருக்கீங்களோ உடனடியாக ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஏனைய எல்லோருக்கும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களால் ஒருத்தர் பிரயோசனம் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.